நீங்கள் உத்தமரா? மீண்டும் மிரட்டிய அமெரிக்காவுக்கு இந்தியா பதிலடி. அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் இந்தியாவுக்கு எதிராக வரிகளை உயர்த்துவதாக கடந்த ஜூலை மாதம் 30ஆம் தேதி அச்சுறுத்தினார். அதன்படி ஆகஸ்ட் 1ஆம் தேதியிலிருந்து இந்த உயர்வு அமலுக்கு வந்தது. அடுத்த சில நாட்களுக்கு பிறகு அமெரிக்க ஜனாதிபதி அலுவலகம் ரஷ்ய எண்ணெய் மற்றும் ராணுவ உபகரணங்களை இந்தியா தொடர்ந்து வாங்குவதாக கூறி ஒரு குறிப்பிடத்தக்க அளவில் மீண்டும் ஒரு வரி உயர்வை அறிவித்தது. இது இந்தியாவுக்கு மிகுந்த வருத்தத்தை அளித்தது. இதையடுத்து சென்ற திங்கட்கிழமை இந்திய வெளியுறவுத்துறை அமைச்சகம் ஒரு வலுவான பதிலை வெளியிட்டது. அதில் அமெரிக்க ஜனாதிபதியின் அறிக்கையை நியாயமற்றது மற்றும் நேர்மை இல்லாதது என குற்றம் சாட்டியது. மேலும் அமெரிக்காவிற்கும் ரஷ்யாவிற்கும் இடையிலான தற்போதைய வர்த்தக உறவுகளை வெளியுறவு அமைச்சகம் வெளிச்சம் போட்டு காட்டியுள்ளது. அதில் ரஷ்யாவிலிருந்து எண்ணெய் இறக்குமதி செய்வதால் இந்தியாவை அமெரிக்கா மற்றும் ஐரோப்பிய ஒன்றியம் குறிவைத்துள்ளன. குற்றச்சாட்டுகளை முன்வைக்கும் நாடுகள் முதலில் தங்கள் முதுகை தாங்கள் பார்த்துக் கொள்ள வேண்டும் என்று வெளியுறவு அமைச்சகம் காட்டமாக தெரிவித்துள்ளது. மேலும் உண்மையில் யுக்ரைன் மீதான மோதல் வெடித்த பிறகு வழக்கமாக இந்தியாவுக்கு கச்சா எண்ணெய் விநியோகம் செய்யும் நாடுகள் அனைத்தும் ஐரோப்பாவுக்கு தங்கள் சப்ளையை திருப்பிவிட்டன. அதனால்தான் ரஷ்யாவிலிருந்து இந்தியா அதிகளவு இறக்குமதி செய்ய தொடங்கியது. உலகளாவிய எரிசக்தி சந்தைகளின் ஸ்திரத்தன்மையை வலுப்படுத்துவதற்காக அந்த நேரத்தில் இந்தியாவின் எடுத்த இத்தகைய இறக்குமதி நடவடிக்கைகளை அமெரிக்கா தீவிரமாக ஊக்குவித்தது. இந்தியாவின் இறக்குமதிகள் என்பது இந்திய நுகர்வோருக்கு மலிவு விலையில் எரிபொருள் செலவுகளை உறுதி செய்வதற்காக மட்டுமே ஆகும். இது உலகளாவிய சந்தை சூழ்நிலையால் உந்தப்படும் ஒரு தேவையாகும். இதுதான் உண்மை. ஆனால் இவற்றையெல்லாம் மறந்துவிட்டு இந்த விஷயத்தில் இந்தியாவை கடுமையாக விமர்சிக்கும் நாடுகள் ரஷ்யாவுடன் வர்த்தகத்தில் ஈடுபடுகின்றன. இது மிகவும் கவனிக்கத்தக்கது. ரஷ்யாவுடன் அவர்கள் மேற்கொள்ளும் வர்த்தகம் என்பது எங்களைப் போல் தேச நலனுக்கான கட்டாயமல்ல. 2024இல் ஐரோப்பிய ஒன்றியம் ரஷ்யாவுடன் 67.5 பில்லியன் யூரோ அளவுக்கு இருதரப்பு வர்த்தகத்தை செய்து கொண்டிருந்தது. மேலும் 2023இல் 17.2 பில்லியன் யூரோ மதிப்பிலான சேவை வர்த்தகத்தை செய்து கொண்டிருந்தது. உண்மையில் இந்த இரு ஆண்டு வர்த்தகமும் ரஷ்யாவுடனான இந்தியாவின் மொத்த வர்த்தகத்தை விட மிக அதிகமாகும். உண்மையில் 2024ஆம் ஆண்டில் ஐரோப்பிய ஒன்றியம் LNG எனப்படும் திரவ இயற்கை எரிவாயு இறக்குமதியை 16.5 மில்லியன் டன்களாக குறைத்தது. இது 2022ஆம் ஆண்டில் 15.21 மில்லியன் டன்களாக இருந்தது. ஐரோப்பா Russia இடையேயான வர்த்தகத்தில் எரிசக்தி மட்டுமல்ல, உரங்கள், சுரங்கப் பொருட்கள், ரசாயனங்கள், இரும்பு, எஃகு பொருட்கள், எந்திரங்கள் மற்றும் போக்குவரத்து உபகரணங்களும் அடங்கும். அமெரிக்காவை பொறுத்தவரை அதன் அணுசக்தி தொழிலுக்கு யுரேனியம் ஹெக்ஸாஃப்ளோரைடு, அதன் மின்சார உற்பத்தி தொழிலுக்கு பலேடியம், உரங்கள் மற்றும் ரசாயனங்கள் ஆகியவற்றை ரஷ்யாவிலிருந்துதான் இன்னமும் தொடர்ந்து இறக்குமதி செய்கிறது.
இவ்விவகாரத்தில் இந்தியாவை மட்டும் குறிவைப்பது நியாயமற்றது, பொருத்தமற்றது. மற்ற பெரிய நாடுகளின் பொருளாதாரத்தைப் போலவே இந்தியாவும் தனது நாட்டின் நலன்களையும் பொருளாதார பாதுகாப்பையும் உறுதி செய்ய தேவையான அனைத்து நடவடிக்கைகளையும் எடுக்கும் என்று இந்திய வெளியுறவுத்துறை தனது அறிக்கையில் கூறியுள்ளது. இந்நிலையில் அமெரிக்காவின் அழுத்தத்தை மீறி ரஷ்யாவிலிருந்து 4 சரக்கு கப்பல்களில் குஜராத்தின் முந்த்ரா துறைமுகத்துக்கு கச்சா எண்ணெய் கொண்டுவரப்பட்டிருப்பது குறிப்பிடத்தக்கது. இது India மீது எந்த ஒரு நாடும் செலுத்தும் அழுத்தங்களுக்கு அடிபணியாது. இது மோடி அரசின் கீழ் புதிய India என்று சில ஊடகங்கள் தங்கள் செய்தி அறிக்கையில் குறிப்பிட்டுள்ளது குறிப்பிடத்தக்கது.